களை அனுப்பி அவர்களும் கேட்டு வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்குவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொண்டு, இதற்காக அனைத்து வகையிலும் உதவிகள் செய்த ஒத்துழைப்புகள் வழங்கிய அனைவருக்கும் குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எந்த நோக்கத்திற்காக வேண்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது பெருவிழாக்களை நடத்துகின்றோமோ அந்த நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறி நாளை மறுமையில் இன்றைய ஹுத்பா உரையில் குறிப்பிட்டதை போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் முழுமையாக கிடைப்பதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அள்ளி வழங்குவானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதி ஜாபிரியா இரத்த வங்கி மையத்தில் நம்முடைய சங்கத்தினுடைய இருபத்தி ஓராம் ஆண்டு இரத்த தான முகாம் நடைபெறுகின்றது. அதற்காக அனைவரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறும் தங்களுடைய பெயர்களை முன்பதிவு செய்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் நம்முடைய சங்கத்தின் முதன்மை துணைத் தலைவர் மௌலானா நிஜாமுதீன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். அந்த உரைக்கு முன்னால் ஒரு சில தகவல்களை மட்டும் பகிர்ந்து கொண்டு அவர்களை அழைக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஒன்று, கடந்த வாரம் கரூரில் நடைபெற்ற ஒரு துன்பியல் சம்பவம். ஏதோ ஒரு மோகத்திற்கு ஆசைப்பட்டு யாரோ ஒருவருடைய முகத்தை பார்ப்பதற்காக வேண்டி தங்களுடைய உயிர்களை நாற்பதற்கும் மேற்பட்டோர் தியாகம் செய்திருக்கின்றார்கள். தியாகம் என்று சொல்வதை விட கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சமூகம் நமக்கு யார் தலைவர், நம்மை வழிகாட்டி யார், நாம் யாரிடத்திலிருந்து வாழ்க்கை வழிமுறைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்த விதமான சொரணையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது நம்முடைய மார்க்க பிரச்சாரங்கள் அல்லது மதர்சாக்களில் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கல்விகள் எல்லாம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றன தான் தெரியவில்லை. நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு எப்படியெல்லாம் மார்க்கத்தை ஊற்றினார்களோ, ஊற்றி வளர்த்தார்களோ அந்த அளவிற்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய தவறிவிட்டோமோ என்ற கவலை நமக்குள் ஏற்பட வேண்டும். இல்லை என்றால் நாளை மறுமையில் நாம் பதில் சொல்லியாக வேண்டும். இன்றைய இணைய உலகில் யாரெல்லாம் நேரில் பார்க்க முடியாதோ அத்தனை பேரையும் இணைய உலகில் பார்த்து கொள்ளலாம். நேரில் பார்த்துத்தான் நம்முடைய அந்த மகிழ்ச்சியை நாம் நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் பொருள் அல்ல. உங்களுக்கு ஆசைப்பட்ட தலைவரையோ நடிகரையோ அல்லது விளையாட்டு வீரரையோ பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இணையதளத்திலோ அல்லது வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ யூடியூப்பிலோ பார்த்து கொண்டு செல்ல வேண்டியது தானே. அங்கே சென்று கூட்டத்தில் மிதிப்பட்டு உயிர்களை பலி கொடுக்கும் அளவாக செல்ல வேண்டும். அதிலும் ஒன்றும் அறியாத பச்சிளம் பிள்ளைகள், ஏறக்குறைய ஆறு பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் நினைக்கும் பொழுது நமக்கு நெஞ்சம் பதறுகின்றது.
கடந்த வாரம் நம்முடைய முஸ்லிம் பெண்கள், குறிப்பாக வாலிப பெண்கள், இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வயதுக்குள்ள பெண்களெல்லாம் நடுரோட்டில் நின்று கொண்டு என்னவெல்லாம் பேசுகிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், அந்த ஊர் ஜமாத்துகள், அந்த இமாம்கள் அல்லது வழிகாட்ட வந்த சமூக அமைப்பு என்று சொல்லக்கூடிய கட்சிகள், இயக்கங்கள் என்ன செய்து கொண்டு என்று தெரியவில்லை. தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக, தங்களுடைய கட்சிகளை, இயக்கங்கள், அமைப்புகளை வளர்த்துக் கொள்வதற்காக முன்னேற்றம் காட்டுபவர்கள் பிதஅத்தை ஒழிக்கப் போகிறோம் என்று தெரு தெருவாக பிரச்சாரம் செய்து தங்களை வளர்த்து கொண்டவர்கள் எல்லாம் இந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று தெரியவில்லை. உலமாக்கள் ஜும்மாவில் இது குறித்து பேசினால், விழிப்புணர்வு சொன்னால், அரைத்தமாவே அரைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய மஹல்லா நிர்வாகிகள், முத்தவல்லிகள், இவர்களால் இதுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று தெரியவில்லை. வாரந்தோறும் அல்லாஹ் கொடுத்த அற்புதமான வாய்ப்பு ஜும்மா உரைகள். அதில் இமாம்களை சுதந்திரமாக பேசுவதற்கு, நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு வாய்ப்பு தர வேண்டும். அதையெல்லாம் சொல்லாமல் அவர்களையும் கட்டி போட்டுவிட்டு நம்முடைய வீட்டு பிள்ளைகளையும் அவிழ்த்து விட்டோம் என்று சொன்னால் இது போன்ற துன்பமான சம்பவங்கள் நிகழத்தான் செய்யும். அல்லாஹ் நம்முடைய சமூகத்தை பாதுகாக்க வேண்டும், விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக இங்கே நாம் வைப்பதற்கு ஆசைப்படுகின்றோம். அடுத்து, நேற்று இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கின்றது. எல்லா மக்களுக்கும் சமமாக இருக்க வேண்டிய பிரதமர், அவர் அந்த இதிலிருந்து வேறிலிருந்து வந்தவர், அந்த விழாவில் கலந்து கொண்டு நான் ஆர்எஸ்எஸ் என்று பெருமிதமாக சொல்லக்கூடிய அவலத்தை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்திய திருநாடு இரண்டாவது சுதந்திர போராட்டத்திற்கு தயாராகிறதோ என்ற எண்ணம் நமக்குள் வந்திருக்கின்றது. இன்னும் நாம் விழிக்கவில்லை என்று சொன்னால், இணையதளத்திலும் சினிமாவிலும் கிரிக்கெட் மோகத்திலும் மூழ்கி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு யார் தான் இருக்கப் போகிறார்கள்? அனைத்து நல்ல விஷயங்களில் முன்மாதிரியாக இருக்க வேண்டிய முஸ்லிம்கள் அமைதியாக இருந்தால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. தயவு செய்து ஒவ்வொருவரும், ஈமான் உள்ள ஒவ்வொருவரும், முஸ்லிமான ஒவ்வொருவரும் நம்மை பற்றி சிந்திக்கும் பொழுது நம்முடைய தாய் திருநாட்டை பற்றியும் சிந்தித்து அதற்கான சரியான வழிமுறைகளை கையாள வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாவதாக ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மக்களுக்கு உண்டானது ஆர்வம் இருக்கா இல்லையா? இந்த இப்போ சொல்லக்கூடிய செய்தியை கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பரப்பலாம். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு இதையும் துண்டு துண்டாக எடுத்து கூட பரப்பலாம். அது தனித்தனியாக சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பலஸ்தீனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வாரமாக தகவல் வந்துட்டு இருக்கு. எல்லா மொபைலையும் வந்திருக்கோம். I recognise Palestine is a separate country, I recommended அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு வந்திருக்கும். W W dot vote dot Palestine dot com அப்படின்னு சொல்லி உடனே நம்ம ஆளுங்க ஃபுல்லாக உணர்ச்சி வசத்தில் ஈமானுடைய அந்த அப்படியே பொங்குதில்ல, பலஸ்தீனை தனி நாடாக ஆக்கிடணும், நம்ம எப்படியாவது உதவி செய்யணுன்ற ஒரு ஆர்வம் தான். வேற அது உண்மை நிலை என்னன்னு தெரிய மாட்டேங்குது. பலஸ்தீன் என்பது தனி நாடு, நம்முடைய உரிமை, அதை பெற்றுத்தர வேண்டும், நம்முடைய உயிரை தியாகம் செய்யணும், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இது போன்ற இணையதள ஓட்டுகளின் மூலமாக செய்ய முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஷேர் பண்ணிட்டா உடனே நடந்துருமா அல்லது ஓட்டு போட்டால் நடந்துருமான்னு கேட்டால் நடக்காது. முதல்ல அந்த வெப்சைட் நடத்துறது யாருன்னு பார்க்கணும். ஐநா சபை நடத்துதா, இல்லை பலஸ்தீன் கவர்மெண்ட் நடத்துதா, அல்லது வேறு ஏதாவது ஒரு இந்தியா போன்ற பெரும் நாடுகள் ஒரு கூட்டமைப்பு அல்லது வளைகுடா நாடுகள்லாம் சேர்ந்து இந்த ஜிசிசி கண்ட்ரி அப்படின்னு சேர்ந்து நடத்துகிறாங்களா? தனியான அந்த வெப்சைட்டை உள்ளே போய் திறந்து பார்த்தோம்னா இது தொடர்பு நம்பர், இது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி சொல்லி போட்டிருக்கா, இந்த ஓட்டுகள் இவ்வளோ விழுந்திருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல ஒன்றுமே கிடையாது. ஒரு வெப்சைட் வந்தவுடனே ஒன்று ஷே என்ன செய்கிறோம், அதை போட்டவுடனே எஸ் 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 எஸ்ன்னு கொடுத்து உடனே என்ன செஞ்சிடணும்னு சொன்னால் என்ன பண்ணிடுறோம், ஓகேன்னு சொல்லி கொடுத்துட்றோம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன கேட்குறோம், அதில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷேர்னு சொல்லிட்டு ஷேர் பண்ண சொல்லுவோம், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணால் நூறு பர்சன்டேஜ் காட்டும். காட்டின உடனே உங்களுடைய ஃபோன் நம்பரை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லுவோம். பதிவு பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஃபோன்லேருந்து ஒரு ஐம்பது பைசா கட் ஆகும். குவைத்தில் இருந்தால் ஐம்பது பைசா நார்மல் எஸ்எம்எஸ் சார்ஜ் கட் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு உங்களுடைய ஃபோனை ஹேக் ஆகிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா அக்கௌண்ட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே போயிடும். பலஸ்தீன் பேரை வச்சு நம்மளை கொள்ளடிக்கிறதுக்கு, நம்மளை ஏமாத்துறதுக்கு உண்டான வெப்சைட் அது. இணையதளம் மூலமாக நடத்தப்படக்கூடிய எந்த ஓட்டெடுப்பும் உலகத்தில் செல்லாது என்பதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேளுங்க, இது என்ன ஏது, கண்டதெல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. வந்த உடனே நம்முடைய ஈமானுடைய வலிமை நமக்கு என்னன்னு தெரியும். இதை ஷேர் பண்ணால் உடனே அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிருமான்னு சொல்லிட்டு பாருங்கள். டெய்லி குண்டடிப்பட்டு செத்து கிடக்குறாங்க, மூத்தா வராங்க, ஷஹீதா வராங்க, உண்ண உணவு இல்லாமல் கையேந்திட்டு இருக்காங்க அந்த மக்கள். அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணுன்ற என்ன ஆர்வம் வரணும். அதில் மாற்றுக்கருத்து நேற்று கூட ஜமாத் உலமா சார்பாக தமிழகம் முழுக்க நோன்பு நோற்று அவங்களுக்காண்டி துவா செய்து குணுத்தை நாள் ஒவ்வொரு ஃபஜ்ரிலையும் ஓதிட்டே இருக்கிறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. நாம் ஓதுறோமா இல்லையா நினைத்தாலும் நம்ம நோன்பு வச்சோமா என்னன்னு தெரியல. அப்படி அல்லாஹ்ட்ட மன்றாடி உதவி கேட்டதுக்குண்டான முயற்சிகள் பண்ணுங்க. பலஸ்தீனே அல்லது ஐநா சபையே ஓட்டு நடத்துகிற அது முறையாக அறிவிப்பு போகிறோம், அதில் போய் ஓட்டு போடுங்க. அதை விட்டுட்டு எடுத்தோன்னு ஒரு வெப்சைட் வந்து தயவு செய்து ஓட்டு போடாதீங்க. இது முழுக்க முழுக்க ஃபேக், ஃபேக் மட்டுமில்லை ஸ்கேம், நம்முடைய தகவல்களை திருடுறதுக்கு உண்டான ஒரு வெப்சைட் அது. அதனால் தயவுசெய்து புரிஞ்சுங்க, எதையும் ஷேர் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் ஷேர் பண்ணால் நன்மை கிடைக்கும்னு நினைக்காதீங்க. சிலதை ஷேர் பண்ணால் தான் நன்மை கிடைக்கும், சிலதை ஷேர் பண்ணால் பாவம் தான் வந்து சேரும். அதில் இதுவும் ஒன்று. பாவம் மட்டுமல்ல, நம்முடைய எல்லா விவரங்களும் எதிராளிக்கு போய் சேர்ந்துடும். எனவே தயவுசெய்து மனதில் புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு அடுத்து பயான் இருக்கிறதால நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியதில்லை. அல்ஹம்துலில்லாஹ், ஏன்னா தொடர்ந்து சொல்லாமல் இருந்ததால் இந்த விஷயங்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு துவா மஜ்லிஸ் நிறைய பேர் துவா செஞ்சுருக்காங்க. அது ரொம்ப நெருக்கமானவங்க, நமக்கெல்லாம் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, உடல் இல்லாமல் செலவிடுறாங்க, வட்டியில் மாட்டிட்டு முழிக்கிறவங்க, இப்படி நிறைய பேர் துவா செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த மக்களுக்காக வேண்டி ஒரு நிமிஷம் மனமுருகி நம்ம எல்லோரும் துவா செய்வோம். துவாக்களை நம்ம இணைத்துக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா எல்லா சிரமங்களை விட்டும் எல்லா மக்களையும் காப்பாற்றுவதற்கான வாய்ப்பை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய சங்கத்தினுடைய முதன்மை துணைத் தலைவர் மௌலானா நிசாம் சார் உரையாற்ற அன்பு அழைக்கின்றோம். நேரம் நிறையா இருக்குது, அதனால் பயப்படாதீங்க. மணி பன்னெண்டரை தான் ஆச்சு. சும்மா நேரத்தில் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எல்லா பள்ளிவாசலும் நேரத்தில் ஆரம்பிக்கிறதும் நேரத்தில் வந்துருங்க இன்ஷா அல்லாஹ், ஒட்டகத்தை வாங்குறதுக்காக வேண்டி.
இன்ஷா அல்லாஹ் இப்போது உரையாற்றுவார்கள். உரைக்கு பின்னால் துவாவுடன் மஜ்லிஸ் நிறைவடையும். எல்லாம் கொஞ்சம் நெருங்கி வந்து உட்காந்தீங்கன்னா கேட்கக்கூடிய பயானம் சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة، صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خير ما تداويتم به الحجامة والفصد، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, இன்றைய ஜும்ஆ தொழுகையை அல்லாஹ் கபூல் செய்து அதற்குரிய கூலியை முழுமையாக நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. நப்சி நப்சி என்று மக்களெல்லாம் கதறிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் உம்மத்தி உம்மத்தி என்று பதறக்கூடிய ஒரு நபியை நமக்கு தலைவராக வழிகாட்டியாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான். அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய பாக்கியம் அருமையானவர்களே, அந்த பெருமானாரின் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக நிறைவேற்றிவிட்டு நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவற்றை நாம் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றுவதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடும் பொழுது லகத் கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்பதாக சொல்லிட்டான். அல்லாஹுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை நாம் முன்மாதிரியாக எடுத்து நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கின்றார். இந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு வகையான வழிமுறைகளை காட்டி தந்திருக்கின்றார்கள். நம்முடைய குடும்பத்தோடு நாம் எப்படி செயல்பட வேண்டும், நம் சமுதாயத்தோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பர்சனல் லைஃப்பில் நம்முடைய சொந்த வாழ்க்கையில் நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், அல்லது நாம் பிறருக்காக செய்யக்கூடிய உதவிகளை எப்படி நாம் அமைத்து கொள்ள வேண்டும், இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாமல் எல்லா விஷயங்களையும் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக காட்டி சென்றிருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் முன்மாதிரியாக காட்டி சென்றிருக்கக்கூடிய ஒரு விஷய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அது நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கான ஒன்று. நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக நம்முடைய உடலில் ஏதேனும் வலியோ துன்பமோ ஏற்பட்டால் அதனை நீக்குவதற்குரிய வைத்திய முறைகளை கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வைத்திய முறையில் ஒன்றுதான் ஹிஜாமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வைத்திய முறை. ஹிஜாமா என்று சொன்னால் தமிழிலே இரத்த சுத்திகரிப்பு என்று பொருள்படும். இரத்த சுத்திகரிப்பு அல்லது கொம்பு சிகிச்சை என்று கூட அதற்கு பொருள் அளிக்கின்றார்கள். அந்த சிகிச்சை முறை என்பது நீண்ட காலமாக நம்முடைய மனித வாழ்க்கையில் மனித வாழ்க்கையிலே அப்படி ஒரு சிகிச்சை முறை கடைபிடித்து வரக்கூடிய ஒரு சிகிச்சை முறையாக இருக்கின்றது. அந்த சிகிச்சை முறையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் பொழுது, இன்கான ஃபீ ஷைஇன் மின் அத்வியத்திக்கும் ஹைருன் ஃபஃபீ ஷிர்ததி மிஹ்ஜம், உங்களுடைய வைத்திய முறைகளிலே ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால், அதாவது உங்களுடைய வைத்திய முறைகளில் சிறப்பான ஒரு வைத்திய முறை எதுவென்று சொன்னால் ஷிர்ததி மிஹ்ஜம், அந்த ஹிஜாமா செய்யப்படக்கூடிய நேரத்தில் கிழிக்கக்கூடிய அந்த கோடுகள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹிஜாமா என்பது என்ன? ஒரு கப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கப்பிங் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன பிளேடை வச்சு கிழிச்சு விட்டுட்டு கெட்ட ரத்தங்களை வெளியே எடுக்கிறாங்க. ரத்த சுத்திகரிப்புன்னு தமிழ்ல சொல்றாங்க. அந்த அந்த கோடுகள் இருக்கிறதுல அதுதான் உங்களுடைய வைத்திய முறைகளில் மிகச்சிறந்த ஒரு வைத்திய முறை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது, ஹைருமா ததாவைத்தும் பிஹி அல் ஹிஜாமத்து வல் ஃபஸ்து, நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வைத்திய முறைகளில மிகச்சிறந்த வைத்திய முறை என்பது இருக்கிறதே, அது ஹிஜாமாவும் வல் ஃபஸ்த் என்று சொல்லப்படக்கூடிய இரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய ஒரு முறை. இது இந்த வழிமுறையும் நம்முடைய தமிழ்நாட்டிலும் மற்ற நாடுகளிலும் இருக்கக்கூடிய வழிமுறையாக இருக்கின்றது. ஆக இந்த இரண்டு வழிமுறைகளும் உங்களுடைய மருத்துவ முறைகளில் மிகச் சிறந்ததாக இருக்கின்றது என்று சொல்கிறார். அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் பொழுது ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்தஜம வ அஅதல் ஹஜ்ஜாம அஜ்ரஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஹிஜாமா செய்து கொண்டார்கள். அந்த ஹிஜாமா செய்த அந்த நபருக்கு அதற்குரிய கூலியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்திருக்கின்றது. ஆக இதிலிருந்து என்ன செய்கிறது, என்ன தெரிகிறது என்று சொன்னால், இதனை ஒரு தொழில் முறையாக நாம் எடுத்து செய்யலாம், ஏன்னா அதற்குரிய கூலியையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் பொழுது, நான் மிஅராஜுக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த இரவிலே நான் கடந்து செல்லக்கூடிய எந்த ஒரு மலக்கும், எந்த மலக்கை நான் கடந்து சென்றாலும் அவர் இந்த ஹிஜாமாவை பற்றி என்னிடத்தில் வலியுறுத்தாமல் இருக்கவில்லை என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு வானவர்கள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த ஹிஜாமாவின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று மற்றொரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது இன்யகுன் ஃபீ ஷைஇன் ஷிஃபாஉன் ஃபஃபி மஸ்ஸத்தில் ஹிஜாம், அதாவது ஒரு ஒரு வைத்திய முறை, அதாவது அந்த வைத்திய முறையில் நிச்சயமாக சுகா ஷிஃபா இருக்கிறது என்று சொன்னால் அந்த வைத்திய முறை எது? ஃபி மஸ்ஸத்தில் ஹஜ்ஜாம், அந்த ஹஜ்ஜாம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹிஜாமா செய்யக்கூடிய அந்த நபர் உறிஞ்சி இழுக்கக்கூடிய அந்த இரத்தத்தில் இருக்கிறது என்று பெருமானா சொல்ல, அந்த இரத்த முறையில் இருக்கிறது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே போன்று ஒரு சம்ரத்தி இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹிஜாமா செய்யக்கூடிய ஒரு நபரை, ஒரு சஹாபியை அழைத்து அவர்களுக்கு ஹிஜாமா செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கிராமவாசி அரபி ஒருத்தர் வருகிறார். வந்து யா ரசூலல்லாஹ் மாஹாதா யக்தஉ ஜில்தக, யா ரசூலல்லாஹ் உங்களுடைய தோலை வெட்டி கொண்டிருக்கிறாரே, அறுத்து கொண்டிருக்கிறாரே, இவர் என்ன செய்கிறார் என்று கேட்கும் பொழுது ஹாதல் ஹஜம், இதுதான் ஹிஜாமா என்று சொல்லப்படுவது. அப்போ ஒமல் ஹஜ்மு, ஹிஜாமா என்றால் என்ன என்று கேட்கும் அந்த அந்த கிராமவாசி கேட்கிறார். அதற்கு மின் ஹைரி தவா இன் யததாவா பிஹின் நாஸ், மக்கள் கடைபிடிக்கக்கூடிய அந்த மருத்துவ முறைகளில மிகச்சிறந்த மருத்துவ மருத்துவ முறை இதுதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசிக்கு உணர்த்துகிறார்கள். அதே போன்று ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து மாக்கான அஹதுன் யஷ்தகி இலா ரசூலுல்லாஹ், அதாவது அந்த சஹாபி சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தங்களின் தலையில் ஏதாவது ஒரு வலி இருக்கிறது என்று முறையிட்டால் உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்தஜிம், ஹிஜாமா செய்து கொள்ளுங்கள் என்று. அதே போன்று அவர்கள் கால்களில் ஏதேனும் வலி இருக்கிறது என்று முறையிட்டால் கால இஹ்திப்ஹுமா, அந்த கால்களுக்கு மருதாணியை பூசுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு வைத்திய முறையும் சொல்லி இருக்கின்றார்கள் அவர்களே. அதே போன்று மற்றொரு ஹதீஸிலே அவர்கள் சொல்லும் பொழுது ஹம்சும் மின் சுனனில் முர்சலீன், ஐந்து விஷயங்கள் ரசூல்மார்களுடைய வழிமுறைகளாக சுன்னத்தாக இருக்கின்றன. அவற்றில் முதலாவது அல் ஹயா, நாணம், நாம் நாணம் மேற்கொள்வது. வல் ஹில்ம், அறிவார்ந்த பொறுமை. மூன்றாவது வல் ஹிஜாமா, ஹிஜாமா என்று சொல்லக்கூடிய அந்த இரத்த சுத்திகரிப்பு முறை. வ சிவாக்கு, மிஸ்வாக் செய்வது. வத்தஅத்துரு, நறுமணம் பூசிக்கொள்வது. இந்த ஐந்து விஷயங்கள் எல்லா ரசூல்மார்களின் சுன்னத்தாக இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஹிஜாமா செய்யக்கூடிய வழிமுறைகளை மூன்று வழிமுறைகளாக குறிப்பிடுகின்றார்கள். ஒன்று அல் ஹிஜாமத்துல் ஜாஃபா அல் முத்தஹர்ரிகா, அதாவது நம்ம அதாவது அந்த ஹிஜாமா செய்வதற்கு முன்பாக ஒரு கப்பு ஒன்று இருக்கும். அந்த கப்பை என்ன செய்வாங்க, நம்முடைய உடலில் எந்த இடத்தில் வலி இருக்கிறதோ அது வலி இல்லாட்டியும் கூட பொதுவான சில இடங்கள் என்று இருக்கின்றன, அந்த இடத்துல இந்த கப்பை வைத்து அழுத்தி நீர் அந்த அது உள்ள அந்த காற்று போன உடனே அது அந்த இடத்துல நின்று கூட அப்படியே அந்த இடத்தில் அப்படியே நிற்க அந்த இடத்தில் வைத்து விட்டு அந்த கப்பை அங்கும் இங்கும் நகர்த்துவார்கள். லேசாக கொஞ்சம் காற்றை வெளியாக்கிட்டாக்கா அது அப்படியே நகரும், அதாவது வராது, கையில் வராமல் அந்த இடத்திலேயே அப்படி நகர்த்துவார்கள். இது ஒரு முறை. இன்னொரு முறை அல் ஹிஜாமா அல் ஜாஃபா அஸ் சாபிதா, அதாவது அந்த கப்பை வச்சுட்டு நகர்த்த மாட்டாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த இடத்துலயே அப்படியே வச்சிருப்பாங்க. இது ஒரு முறை. மூன்றாவது முறையாக அல் ஹிஜாமத்து ரத்துபா, அதாவது அந்த கப்பை வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆன பிறகு அந்த இடத்தில் தீய அந்த உடல் நம் உடலில் இருக்கக்கூடிய அசுத்தமான ரத்தங்கள் ஒன்று கூடி இருக்கும். அந்த இடத்துல லேசா ஒரு சின்ன ஒரு பிளேடை வச்சு, அது ஒன்றும் பெரிய வலியாலாம் இருக்காது, லே எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அது சில சமயத்தில் சுகமாக கூட இருக்கும் அந்த அந்த மாதிரி கட் பண்ணும்போது. என்ன அந்த அனுபவத்தில் சொன்னீங்க. எத்தனை பேர் இங்கே ஹிஜாமா செஞ்சு பார்த்துருக்கீங்க? எத்தனை பேர் செஞ்சுருக்கிறீங்க? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. எல்லாரும் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அதில் நிறைய புற இதுகள் இருக்குது. அப்போது அந்த இடத்துல வந்து லேசாக கட் பண்ணி விட்டு அந்த ரத்தத்தை வெளியே எடுப்பாங்க, கெட்ட ரத்தத்தை. இது ஒரு முறை. இப்படி மூன்று முறை மூன்று வகையாக இந்த ஹிஜாமா செய்யப்படுகின்றது. இந்த செய்யா ஹிஜாமா செய்வதற்கு சரியான இடம், நம்ம உடலில் எந்த இடத்தில் ஹிஜாமா செய்யணும் என்பதை பற்றி குறிப்பிடும் பொழுது இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இஹ்தஜம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ முஹர்ரமுன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் அணிந்திருந்த சமயத்தில் அவர்கள் ஹிஜாமா செய்தார்கள். அவர்களுடைய தலையில எதற்காக சொன்னாக்கா ஷகீகத்தின் ஃபீ ஷகீகத் மின் ஷகீகத்தின் கானத் பிஹி, அவர்களுக்கு ஒற்றை தலைவலி இருந்ததாம். தலையில இந்த மைக்ரேன் என்று சொல்லப்படக்கூடிய ஒற்றை தலைவலி இருந்தது. அதனால அவர்கள் தலையில் ஹிஜாமா செய்து கொண்டார்கள். அப்ப தலையில ஹிஜாமா செஞ்சாக்கா இது போன்ற வலிகளுக்கு நிவாரணம் கிடைக்கிறது. அடுத்து இன்னொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது யஹ்தஜிமு ஃபில் அஹ்தஐனி வ பைனல் கத்திஃபைனி, அதாவது நம்முடைய கழுத்தின் இரண்டு இரண்டு புறங்கள், கழுத்தின் இரண்டு புறங்களில் ஹிஜாமா செய்யணும். அதே போன்று தோல் புஜத்திற்கு மத்தியில் ரெண்டு தோல் புஜத்திற்கு மத்தியில் கழுத்திற்கு கீழ்ப்பகுதி, இந்த இடத்தில் ஹிஜாமா செய்வது உடலுக்கு நிறைய பயனை தரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குதிரையிலிருந்து கீழே விழுந்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையிலிருந்து கீழே விழுந்து விட்டார்கள். அதனால் அவர்களின் கால்கள் வீங்கி விட்டன. அந்த உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குதோ அப்போ செய்யலாம். ஆனால் சாதாரணமாக நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவென்று நாம வந்து ஹிஜாமா செய்யறது இருக்கு. அது எப்போன்னு சொன்னா அது குறிப்பிட்ட நாட்களில். அதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிஹ்தஜம லி சபஅ அஷரா வ லி திஸ்அ அஷரா வ லி இஹ்தா வ அஷ்ரீன் கான ஷிஃபாஅன் மின் குல்லி தாயின். யார் பிறை பதினேழு அன்று அல்லது பிறை பத்தொன்பது அன்று அல்லது பிறை இருபத்தி ஒன்று அன்று ஹிஜாமா செய்கிறாரோ அவருக்கு அது அவருடைய நோய்களுக்கு ஷிஃபாவாக நிவாரணமாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாட்களை குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். ஆக ஹிஜாமா என்பது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதுக்குன்னு சில இடங்கள் இருக்கின்றன, அந்த இடங்களை ஹிஜாமா செய்ய வேண்டும். சில நாட்கள் இருக்கின்றன, அந்த நாட்கள் செய்ய வேண்டும். அதே போன்று யார் நல்ல அனுபவம் பெற்றவர்களாக இருக்கின்றார்களோ ஏன்னா அவர்களிடம் ஹிஜாமா செய்து கொள்ள வேண்டும். மருத்துவர்களிடமோ அல்லது இதற்கென்று சில அந்த இதை கற்றிருப்பார், அந்த கலையை கற்றிருப்பார்கள், அவர்களிடம் செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் எல்லாற்றையும் போய் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்காது, அது தீங்காக கூட அமைந்து விடலாம். அதனால இந்த விஷயத்தில் யாரிடத்தில் நாம் செய்கிறோம் என்பதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆக இது போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு என்னென்ன வழிகளை காட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த வழிகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் பின்பற்றி அல்லாஹ்வுடைய அருளை அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم إنا نسألك من صالح ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي إليها معادنا. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم أنت الشافي لا شفاء إلا شفاءك، فاشف أمراضنا وأمراض من أوصانا بالدعاء برحمتك يا أرحم الراحمين. اللهم تمم نياتنا وحصل مرادنا ويسر أمورنا وأمور الدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم اقض حوائجنا يا قاضي الحاجات. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وانصرنا على القوم الكافرين. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في فلسطين وفي غزة برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. சுன்னத்தை அதிகமாக தொழுதுக்கிடுங்க, சூரத்துல் கஹ்ஃப் ஓதுங்க, ஸலவாத்துகள் அதிகம்.